அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஃபனும் அதுக்கேற்ற ஒரு அருமையான சைட் டிஷ்ஷும் தான் பார்க்க போகிறோம். ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம பச்சரிசியை ஊற போட போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் நாலு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிடலாம். ரெண்டு டம்ளர் சேர்த்தாச்சு. இந்த கப்பில் ஆல்ரெடி ரெண்டு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். மொத்தமாக நாலு டம்ளர். அரிசியை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டோம். மூடி வச்சிடலாம். அரிசி வந்து ஃபோர் ஹவர்ஸ் ஊறட்டும். கரெக்டாக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. பச்சரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மிக்சி ஜாரில் ஊறின அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் அரிசி ஊறின தண்ணியவே விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ரெண்டு பேட்சஸாக மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேட்சில் இப்போ அரிசியை மட்டும் சேர்த்துருக்கோம். ஊறின தண்ணியை கொஞ்சம் சேர்த்து இதை மாவாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்சை நம்ம அரைச்சாச்சு. பாருங்கள், மிக்சி ஜாரில் அரிசியை மட்டும் அரைச்சிருக்கோம். இங்கே பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிடலாம். அடுத்த பேட்சை மிக்சி ஜாரில் ஊறின மீதி அரிசி உள்ளே சேர்த்தாச்சு. இதோட கூடவே ஒரு கப் வடித்த சாதத்தை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் வந்து தேங்காய் துருவல், ஊறின தண்ணியை கொஞ்சம் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ரெண்டு பேட்சஸையும் அரைச்சி இங்கே பாத்திரத்தில் மாற்றிட்டோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தனித்தனியாக அரைச்சிருந்தோம், அப்படியே சேர்த்து கலந்துக்கலாம். மாவு பாருங்கள் எவ்வளோ வெள்ளை வெள்ளைன்னு அவ்வளோ அருமையாக இருக்குது. தேங்காய் போட்டிருக்கோம், நம்ம வடித்த சாதத்தை போட்டிருக்கோம், பச்சரிசிலாம் போட்டிருக்கோம். அதனால் நல்ல வெள்ளையாக பஞ்சு போல் சூப்பராக வரும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். எங்களுக்கு சரியாக தான் இருக்குது. இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆகிடுது. மாவை நம்ம தோசைக்கு அரைச்சி ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஒரு சைட் டிஷ் நம்ம ரெடி பண்ணிடலாம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாவு தான். மாவை வந்து புளிக்க வைக்கணும்னு இல்லை, இருந்தாலும் ஒரு சைட் டிஷ்ஷை ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம தோசை வாக்கலாம். சைட் டிஷ்க்கு நம்ம இன்றைக்கி முள்ளங்கி தொக்கு தான் பண்ண போகிறோம். பாருங்கள், ரெண்டு முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கோம். முள்ளங்கியோட தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு முள்ளங்கியும் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. முள்ளங்கியை சீவி இருக்கும் பாருங்கள். இந்த துருவல்லே வந்து சின்ன துருவல் இருக்கும், அதில் வந்து நம்ம துருவி எடுத்திருக்கோம். அப்போ தான் முள்ளங்கி நல்லா வெந்து வரும். அதனால இந்த மாதிரி பண்ணுறோம் பாருங்கள். ரெண்டு முள்ளங்கியும் சூப்பராக துருவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தொக்கு பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாயில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் தான் தொக்கு செய்ய போகிறோம், வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு, கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம், தொக்குக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம சீவி வச்சுருந்த முள்ளங்கியை அப்படி இந்த சாரோடய சேர்த்துடலாம். அந்த முள்ளங்கி சீவின சார்லேயே முள்ளங்கி நல்லா வெந்துடும். அப்படியே தாளிச்சதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லெண்ணெய் வாசனையோடு அவ்வளோ நல்லா இருக்குது. சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் தயிர் சாத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக முள்ளங்கியை வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மஞ்சப்பொடி உப்பு ரெண்டையுமே சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுருங்க. முள்ளங்கி வேகட்டும். முள்ளங்கி வதங்கி வந்தாச்சு பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம இதில் கொஞ்சம் புளித்தண்ணி சேர்க்க போகிறோம். கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட புளித்தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். உள்ளே சேர்த்துட்டு கலந்துக்கலாம். புளித்தண்ணியோடு சேர்த்து கொதிக்கட்டும். இந்த புளி வாசனை போக கொதி வரணும். நம்ம மாங்காய் தொக்கு தக்காளி தொக்கெல்லாம் பண்ணும்போது அதுலேயே ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும். அதனால் நம்ம புளித்தண்ணி சேர்க்க மாட்டோம். இந்த மாதிரி முள்ளங்கி தொக்கெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் இந்த புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் புளித்தண்ணி விட்டுருக்கோம். கொதிக்கட்டும். புளி வாசனை போக கொதி வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம காரத்துக்கு ஏற்றவாறு ரெட் சில்லி பவுடர் நீங்கள் எடுத்துக்கிற முள்ளங்கியை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். சேர்ந்து கலந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ இதில் வெந்தய பொடி சேர்க்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெந்தய பொடியும் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக இதில் நம்ம கொஞ்சமாக மட்டும் வெல்லம் சேர்த்துப்போம். வெல்லத்தோடு சேர்த்து கலந்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சி வரட்டும். வெல்லத்தோடு சேர்ந்து கொதிச்சு சுருண்டு பாருங்கள். சைடில் அப்படியே அந்த நல்லெண்ணெய் நம்ம விட்டதெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. அருமையான சைட் டிஷ். அதுவும் நம்ம இப்போ பண்ண போகிற தோசைக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த முள்ளங்கி தொக்கை ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இப்போ சைட் டிஷ் ரெடி பண்ணிட்டோம். தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. ஹீட் ஆனதும் ரெடி பண்ண மாவு எடுத்து நம்ம விட்டாலே எவ்வளோ மெல்லிசாக ஸ்ப்ரெட் ஆகி வருது பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வரும் அந்த தோசை. உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், வெளியே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோ நல்லா வெள்ளை வெள்ளைன்னு அருமையாக வந்திருக்கு. ரெடி ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். சுற்றி எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் ரெடி ஆனோன்னே திருப்பிக்கோங்க. அடுத்த சைடும் ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்மளோட தோசை வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு தோசை இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி காட்டுறோம்.
இதே அளவு நீங்கள் அரிசியை போட்டு கொஞ்சமாக அந்த வடித்த சாதம், தேங்காய் எல்லாத்தையும் போட்டு பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எண்ணெயை விட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துப்போம். நம்ம ரெடி பண்ண அடுத்த தோசையும் நம்ம எடுத்தாச்சு. நல்லா சுட சுட தோசையை சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம ரெடி பண்ண அந்த முள்ளங்கி தொக்கை வச்சு சாப்பிட்டோன்னா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த தேங்காய் தோசையும் சைட் டிஷ்க்கு இந்த முள்ளங்கி தொக்கையும் வச்சு செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.